போயிடுச்சு, பாராட்டுறது வாய்ப்பு ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்றாங்க, நாங்களே சுவரொட்டி அடிச்சு நாங்களே ஒட்டி ஒய்எம்சியில் என்னோட பயிற்சி எழுதி எங்கள் அண்ணன் பேர் வேணாம், அது பேர் வேணாம், அது வீணான சிக்கல், அவங்க அவங்க பேரில் சொல்ல வேணாம். அவங்க வந்து தம்பி ஒரு படத்துக்கு அவங்க ஒரு பாராட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்களாம் நடத்துனாங்க. அன்னைக்கு எனக்கு 2 அன்னைக்கு 3 அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு என் தம்பிக்கு நான் ஒரு அண்ணன் இருக்கேன், பாராட்டுறேன், அவ்வளவுதான். அந்த அன்னைக்கு பணத்துல வலிமையா இருந்தாங்க, இந்த அண்ணன் மனத்துல வலிமையா இருக்கு, பாராட்டுறேன், அவ்வளவுதான். வேற நம்மளால முடிஞ்சதை பாராட்டு, நல்ல பாராட்டணும். பூமி தாய் ஒரு பந்தயம் 9 முறை எழுந்து எழுந்து விழணும், 10 முறை எழுந்து எழுந்து விழணும், 9 முறை எழுந்துட்டான், 9வது முறை விழுந்து கிடக்கிறான், கீழே கிடக்கிறான், அவனால முடியல. அந்த பூமி தாய் நெத்தியில முத்தமிட்டு, எழுந்துரு மகனே எழுந்துரு, ஏற்கனவே நீ 9 முறை எழுந்தவன் தானேன்னு எழுப்பி விடுறான். அப்படித்தான் நம்ம பிள்ளைகளை ஆனா உன்னால முடியும்டான்னு சொல்லணும். அதனாலதான் இந்த பாராட்டு நிகழ்வை நம்ம நடத்துறோம். சாதி என்ன, சாதி எவ்வளவு? சாதி மானுட சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு எதிரி, பிளந்து பிரிச்சு தள்ளிடுது. குறிப்பா அதுல நமக்கு தமிழ் சமூகத்தின் இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் சாதி தான். இல்லைங்க பாருங்க, இருட்டறையில் உள்ளதாடா உலகம், சாதி இருக்கின்றது என்பாலும் இருக்கின்றானே தமிழான் வருந்தி பாடிட்டாரு புரட்சி பாவலர் பாவேந்தன் பாரதிதாசன். அதை யோசிச்சு பாருங்க, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்ந்து பாடிய புரட்சி பாவலன் சாதி ஒழித்தல் ஒன்றுன்னு தான் முதல்ல பாடுறார். தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்று பாடுகிறான். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. சாதியை பிணிப்பற்ற தோல், சாதி பிணிப்பற்ற தோலே சாதி கடந்த அந்த ஏரி நல்ல தண்டமிழ் நீரை ஏற்கும், சாதி பிணிப்பற்ற தோலே தண்டமிழ் வாழை தூக்குங்கிற. அது எவ்வளவு பெரிய கொடியதுன்னு நீங்க பாத்துக்கோங்க. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க, நீங்க எப்படி தமிழ் சமூகம் வந்து வீழ்துன்னு பாருங்க, அதிகாரமற்று அடிமையாக நிற்குன்னு பாருங்க. தமிழன் என வந்தாலும் சாதி கேட்பான், நோய். தமிழன் இல்லாத யார் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்பான், அது பெரிய நோய். நீங்க தமிழ் சமூகத்துல பெரும்பாலான சமூகம் இங்க இருக்கிற பெரிய சமூகங்கள்ல சாதியை பாகுபாடு இருக்கு. இந்த சமூகம் இந்த சாதியை நிறுத்த இந்த சாதி வாக்கு செலுத்தாது, இந்த சாதியை நிறுத்த இந்த சாதி வாக்கு செலுத்தாது. அப்படிங்கும் போது தமிழர்களுக்கு என்று அரசியல் வலிமையோ அதிகார வலிமையோ வராதனால உரிமை இழந்து, உணர்வை இழந்து, உணர்வை இழந்து, உரிமை இழந்து, உடமை இழந்து, உயிரை இழக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. இப்ப எப்படி பிளக்குதுன்னு பாருங்க. ராமேஸ்வரம் மீனவன் சுட்டு வீழ்த்தப்பட்டு செத்தால் நாகப்பட்டினம் கன்னியாகுமரி மீனவன் அழுவதில்லை.
இங்க என்னென்ன பிரச்சனை? விவசாய பிரச்சனை விவசாயி தான் பார்த்துக்கணும். போக்குவரத்து தொழிலாளி போக்குவரத்து தொழிலாளி தான் போராடணும். ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் தான், மருத்துவர் மருத்துவர் தான், செவிலியர் செவிலியர் தான் போராடணும். அங்கதான் நாங்க விழுந்தோம் என்று தெரிந்த பிறகு எழுந்தோம் என் உடன் பிறந்தார்களே. அங்கதான் என்ன, இது மீனவன் பிரச்சனை இல்லை, மாணவன் பிரச்சனை இல்லை, உழவன் பிரச்சனை இல்லை, இது என் இனத்தின் பிரச்சனை என்று எழ தொடங்கணும். அங்கதான் இந்த சிந்தனை கவனிக்க ஆரம்பிக்கும். பிளந்து பிரிச்சு தள்ளிடும், உன்னை வலிமையற்றவனாக்கிறோம். இது சாதி. இப்ப என்னதாங்க செய்யலாம்? ஒரே பார்வை தான் என் உடன் பிறந்தவர்களே. நந்தன் திரைப்பட விழாவில் கூட இதை நான் பேசுறேன். நான் ஒரே பார்வை தான், புதிதா ஒண்ணு வகுத்துக்காரு. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், நான் யாருக்கும் அடிமை இல்லை. இதை நல்லா எழுதிக்க, இதை வச்சு கவனம் வச்சுக்க. அதுபோல எனக்கு யாரும் அடிமை இல்லை. இவ்வளவுதான் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய கோட்பாடு. ஐயா பெரியார் சொன்னதை நல்லா கேட்டுக்க. தான் உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்களே, உங்களுக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான். சமூகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவ்வளவுதான். நீ செருப்பை இப்படி வச்சு நடந்திருக்கிறியா? குனிஞ்சு தண்ணி குடிச்சிருக்கிறியா? அதெல்லாம் நீ அனுபவிச்சிருந்தா தெரியும். அப்ப அது பேசி பயன் இல்லை. அது சும்மா இது வந்து இது ஏதோ சொல்றாங்க, இது ஏதோ பேசுறாங்க, இப்படிலாம் நடக்குமான்னு நீ இருக்க முடியாது தம்பி. அப்படிலாம் இருக்க முடியாது. இவ்வளையும் ஆவேசமா சீமான் பேசுவார், கோபமா பேசுவார், அப்படி பேசுவார், இப்படி பேசுவார். வலி தம்பி, வலி. ஏசி அறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கின இல்லை, சிறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கினதுனால அது அப்படிதான் இருக்கும். அது உனக்கு புரியாது. அந்த வலியை உணர்ந்தாதான் தெரியும். அப்ப அது எப்படின்னு பாரு. ஆனால் அம்பேத்கருடைய கோட்பாடை ஏன் நம்ம வந்து அம்பேத்கர் ஒரு சாதிய குறியீடா சொல்றதை நம்ம ஏற்கல? எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தை ஒரு சாதிய குறியீடா சொல்றதை ஏன் நம்ம எதிர்த்து மறுக்கிறோம்? அது காரணம் இருக்கு. இதே ஐயா வைத்தியநாத ஐயர் தெரியும், வரலாறு தெரியும். கோயிலுக்குள்ள நுழைய போராட்டத்துல பல சாதிகள், ஒடுக்கப்பட்ட தமிழ் சாதிகள் உள்நுழை கோயிலுக்குள்ள போகக்கூடாதுங்கும் போது நீங்க சொல்ற ஐயர் வைத்தியநாத ஐயர் எழுதி கூட்டிட்டு போறாரு உள்ள நுழைய கோயில் நுழைய போராட்டத்தை நடத்துற. எல்லா பையனும் இருக்கிறான், ஒரு பையன் ஆதரிக்கல. ஒரே ஒருத்தன் தமிழ்நாட்டுல, ஒரே ஒருத்தன். ஐயரே நீங்க கூட்டிட்டு போங்க, நான் உங்க கூட வர, எவன் எதிர்க்கிறான்னு பாக்குறேன் சொன்ன ஒரே நம் தாத்தா தெய்வ முத்துராமலிங்கம். எவ்வளவு இருந்தா என்ன சொல்லி பாருவாங்க. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடுங்கிற. சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபட அருகதையற்றவன். உந்திரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது.
இறைவனுக்கு முன்பு இரு கரமும் இணைத்துத்தான் வணங்குகிறோம். அது எல்லாரும் சமம் என்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரணுங்கிறது. இவர் தான் இன்னைக்கு சாதியை குறியிடணும். சாதி ஒழித்தல் ஒன்று அப்படின்னு பண்ணாங்க. கடவுள் வெறி சமய வெறி இரண்டல் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதியினும் இடர் ஒழிந்தால் ஆளுதனம் தாய் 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 என்கிறான். தமிழ் தாய் ஆளுங்கிறான். அவன் தான் இன்னைக்கு முதலியார் சங்கத்தில் குறியிட்டான் பாரதிதாசன். என்ன சொல்ல சொல்ல கால் இதெல்லாம் கொடுமைப்பா. தமிழனின் மானம் கப்பல் எறியக்கூடாது. கப்பல் ஓட்டிய தமிழன் மண்ணின் விடுதலைக்கு மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை இழுத்த வீர மறவன் பாட்டன் வ.உ. சிதம்பரனார் செத்தான். ஜெயிலிருந்து வெளியில வந்தான். ஜெயிலிருந்து வெளியில வந்தான். ஒற்றை மகன் வரவேற்க ஒருத்தன் உயிர் நண்பன் சுப்பிரமணிய சிவா வைத்து. ஆனா இன்னைக்கு ஜெயிலிருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள், எவ்வளவு மாலைகள், எவ்வளவு எழுத்துக்கள். இங்க செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, சிறுகுலத்தவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்ப என் பாட்டைங்கெல்லாம் கல்ல விட்டா நானே அடிச்சு கொண்டு யாரும் இந்த நிலைமைக்கு எங்களுக்கு கதிவிடவா நீ போராடி சுதந்திரம் கொடுத்தேன். நீ பூக்குள்ள எதுக்கு இவ்வளவு இந்த ஜனநாயக இந்த விடுதலைக்காக நாங்க இவ்வளவு பாடுபட்டீங்க? நீங்க எப்படி பாரதி இவ்வளவு பண்ண, பாரதி எல்லாத்தையும் நினைச்சு பண்ண. பாரதி சிறுகுருவிக்கு அரிசி எடுத்து போட்டான், சமைக்க செலவு வச்சிருந்தத காக்கி சிறுகுருவிக்கு போட்டான் வயிற்றுக்காரே. ஏய், உலகத்துல நீ இவர உலகத்துல பாரதி வீட்டுக்கு போயிருக்கலாம். உலகத்துல பாரதி எல்லா வீட்லையும் போனா நம்ம தாத்தா வீட்டுல தாத்தா உட்காந்துருப்பார், பாட்டி இப்படி நிற்கும்டா இந்த கட்டையை பிடிச்சி. பாரதி வீட்டுக்கு போடா, செல்லமா உட்காந்துருக்கும்டா, பாரதி நிற்பாண்டா. அதான்டா பாரதி. செல்லமா உட்காந்துருக்கோம், அது செல்லமா உட்காந்துருக்குமே இவன் நிற்பான். எல்லா பயிலும் இரு, எல்லா பயிலும் தேவாலயத்துக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் கடவுளே எனக்கு நல்ல சொல்லிட்டு கொடு, நல்ல புத்தியை கொடு, நல்ல புத்தியை கொடு, எல்லாம் ஒருத்தன் போறேன். சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? எதுக்கு இந்த அறிவு கொடுத்த? பூரா பேரை முட்டா பேரை படிச்சு என்னை மட்டும் அறிவாளியை படிச்சு விட்டா எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. உலகத்திலே ஒரே ஒருத்தன் தான்டா எனக்கு எதற்காக அறிவை கொடுத்தான்னு கேட்ட உலகத்திலே ஒருத்தன். நீங்க பாத்தீங்கன்னா இவன் யாரா தோணும். நம்ம ஊர்ல இருந்து அவன் மண்டலம் முடிஞ்சவங்க, நம்ம ஊர்ல இருந்து அவன் ஒரு மண்டலம் முடிஞ்சவன். ஆமா, அவன் அந்த பாரதியே பட்டி போட்டுக்கிறான் அந்த ஊரு. தனி ஒரு உணவு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று ஜெகத்தினை அழித்துரோம். அவனே பட்டி போட்டான் இந்த நாடு, இந்த பாரதம். கடைசியா தெரியுமா அவன் செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். கவி பேர் நம்ம ஆள் எழுதுறார் ஐயா வைரமுத்து, பாரதி உன் உடலில் மொத்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையாமே, இரு ஜனங்கள் 8 பேர் இருக்காங்க.
பாரதி எங்க அடக்கம் பண்ணிருக்கேன்? இவன் தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது. ஆனா இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலம் ஜெயிலில் இருந்து, டேய் 16 ஆண்டு ஜெயிலில் இருந்த நேருவே கடற்கரையில புதைக்கப்படலையாடா. டேய் நேரு தானடா 16 ஆண்டு செல்வந்தன் மகன்டா, ரோஜா பூ மாதிரி நிறம், உண்மையிலே ரோஜா பூ மாதிரி நிறம். 16 ஆண்டுகள் சிறையில் இருந்த நேரு அவன் கூட கடற்கரையில புதைக்கப்படலையே. நீ என்ன இது கடற்கரை உரம் கடற்கரையாகி அது அதனால அம்பேத்கர் சொல்ல அந்த வரியை பாரு, பாரு, என்ன மக்களே, நீங்கள் இந்த பூமியில் பிறந்து இப்படி சாதியை இழிவு தீண்டாமை கொடுமையை சுமந்து வாழ்றதை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் ஒழுகிறது, ரத்தம் வடிகிறது. இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலேயே கலைந்து இருக்கக்கூடாதாங்கிறார். அது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் அவர்களின் துயருக்காக படப்பட்டதா நினைக்காத. அப்படியே தமிழ் சமூகம் இன்னைக்கு படுற பாட பார்க்கும்போது தமிழனா பிறந்து நாட்டை இழந்து வீட்டை இழந்து உறவுகளை இழந்து ஏதிரிகளா ஓடி ஓடி அது சொல்றாரு நம்ம ஐயா வைரமுத்து அவர்கள் சொல்றாங்க பாருங்க, கவி பேரரசு என்ன சொல்றாரு? உலகத்துல ஒருத்தர் சொந்தத்தை பிரிவதில்லை, சொத்தை பிரிவதில்லை, இதெல்லாம் பிரிவது சோகம் இல்லடா, தான் பிறந்த தாய் மண்ணை பிரிவதான்டா சோகம். அப்படிப்பட்ட பிறந்த மண்ணை பிரிந்து போகிற துயரத்தில் இந்த வாழுகிற தமிழ் சமூக மக்களை பார்க்கும்போது அப்படியே அந்த அம்பேத்கர் சொன்னது உனக்கும் பொருந்தும். உலகெங்கும் எங்கெங்கும் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு அடிமைப்படுத்தி நிறத்தால் இனத்தால் சாதியால் எந்த வழியிலும் வீழ்த்தப்பட்டிருக்கிற மக்களினுடைய அந்த உணர்வோடு அண்ணல் அம்பேத்கரின் கூற்றை பொறுத்தீங்கன்னா அப்படியே பொருந்தும். அது இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு நீ பொருத்த முடியாது, அப்படி பார்க்க முடியாது. அதுதான் நீ அவரை நீ ஒரு சாதிய தலைவராக கொண்டு நிறுத்திட்ட அப்படியே வச்சா இது என்னமோ நீ ஒரு நல்லா தெரிஞ்சுக்க. அண்ணல் அம்பேத்கர் வருவதற்கு முன்பே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வெள்ளக்காரன் கொடுத்துட்டான், SC கொடுத்துட்டான். அவர் யாருக்கு என்ன பெற்றுக் கொடுத்தார்? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தார் அண்ணல் அம்பேத்கர். அது தெரியாம நம்ம தாழ்த்தப்பட்ட தலைவர் தாழ்த்தப்பட்டவர் அவர் ஏன் நீல வண்ணத்தில் இருக்காரு? வானம் எவ்வளவு தூரம் பறந்து விரிந்து அது எங்கெங்கு பரவி இருக்கோ அங்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் புகழ் இருக்கும். அதுக்குதான் அவர் நீல வண்ணத்துல உலகம் பூரா பரவி இருக்காரு. அதை நீ புரிஞ்சுக்கணும். சும்மா போட்டு குழப்பிக்க கூடாது.